ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த ம- மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அதுவுமா நம்முடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் குழந்தைங்களோட கேக் கட் பண்ணி கொண்டாடுறது சிறப்பாக நடைபெறும். அதே போல் நாளைக்கு புதன்கிழமை நம்மளுடைய துவாரகமாயி ஆலயம் முழு நேரமும் திறந்திருக்கும். இங்கே குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன விளையாட்டு போட்டிகள் வச்சு அவர்களுக்கு புத்தாண்டு பரிசாக பரிசுகள் கொடுக்கலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அனைவரும் பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சாய் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாபாவோட முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு சொல்லி நாம் எல்லாரும் பாபா கிட்ட வேண்டிக்கலாம். சாய்ராம். நான் நிறைய முறை நிறைய பேர்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருப்பேன். நிறைய பேர் இந்த விஷயத்தை என்கிட்ட கேட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கான சில பதில்களை நான் சொல்லியே ஆகணும். நிறைய சாய் சகோதர சகோதரி ஃபோன் பண்ணும்போது, இப்போ இல்லை சார், நம்ம ஆரம்பத்துலேருந்தே சாயனா எனக்கு பாபாவோட ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்களேன், ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மந்திரம் போகிறதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்களேன், இல்லை எனக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கணும், இதுக்கு ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுங்களேன், இதுக்கு ஏதாவது ஸ்லோகம் இருக்கா, இல்லைன்னா வீடு கட்டணும், அதுக்கு ஏதாவது ஸ்லோகம் இருக்கா, ஏதாவது ஒராவது ஒரு மந்திரம் சொல்லுங்களேன் எனக்கு, நான் அதை சொல்லிக்கினே நான் அதை நிறைவேற்றின்னு போயிடுவேன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே சாய்ராம், பாபா அப்படி எந்த ஒரு மந்திரத்தையும் யாருக்கும் சொல்லலை. இதான் உண்மை. பாபா எனக்கு சொன்ன ஒரு மூல மந்திரம். நான் பாபாவை ஆரம்ப காலத்தில் கும்பிடும்போது எனக்கும் உங்களை மாதிரி தான் கேட்கணும் கேட்கணும்னு நினைப்பேன். பாபா ஏதாவது இருக்கா உங்களை நினச்சி நான் உட்காடுறேன், ஒரு மந்திரம் சொன்னால் தானே அது ஒரு நல்லா இருக்கும், அப்படி ஏதாவது ஒரு மந்திரம் இருந்தால் எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கும்போது அப்பா சொன்ன ஒரே மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய், ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். இந்த மந்திரம் மட்டும் தான் எனக்கு அப்பா சொன்னது. அதை தான் இப்போ வரைக்கும் நான் கடைபிடிச்சிக்கின்னு இருக்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் லாஸ்ட்டாக ஒருத்தவங்க சில பேர் சத்குரு சாயின்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த சத்குரு சாய் கூட எனக்கு பாபா சொல்லி தரல. நம்மளுடைய அந்த மூல மந்திரம் இந்த மூணு மட்டும்தான் எனக்கு பாபா முதல் முதல்ல சொன்னது. நான் பாபாவை அறிஞ்சு கொள்ளும் போது எனக்கு சொன்ன ஒரு மிகப்பெரிய மந்திர வார்த்தை அது மட்டும்தான். அது மந்திர வார்த்தை இல்லை, அதுதான் என் வாயில எப்பயுமே சொல்லினே இருப்பேன். இந்த சத்குரு சாய் கூட எனக்கு பாபா சொல்லலை. எனவே தான் நான் யாராவது கேட்டால் என்னுடைய குரு இந்த மா இந்த மந்திரத்தை தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எந்த சூழ்நிலையிலும் இந்த மந்திரத்தை சொல்கிறா உனக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு சொன்னார். நான் இதை தான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நான் புதுசாக இந்த மந்திரத்தையும் சொல்ல முடியாதுல்ல. பாபா ஏன் எல்லாருக்கும் சொல்லலை, யாருக்கும் சொல்லலையேன்னுவார். பாபா அதுக்கு ஒரு பெரிய விஷயமே சொல்லியிருப்பார். சச்சரித்திரம் அத்தியாயம் பதினெட்டு பத்தொம்போது நூற்றி எழுபத்தொன்று, இந்த ராதாபாய், இதை மட்டும் நீங்கள் படிங்களேன். திருமதி ராதாபாய், இந்த அத்தியாயத்தை நீங்கள் படித்தா போதும், உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் தெரியும்.
ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, இந்த ராதாபாய் பாபா வயசானவங்க, அந்த அந்த அம்மா பாபா முன்னாடி போயிட்டு உக்காந்துன்னு, எனக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உபதேசம் சொல்லணும், ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லுவீங்க தான் நான் என்னுடைய விரதத்தையே நான் முடிப்பேன்னு சொல்லி மூன்று நாள் சாப்பிடாம உக்காந்துருப்பாங்க. உடனே பாபா கிட்ட போய் கேட்பாரு சச்சரிதை எழுதினவர், பாபா அவங்க உங்களை நம்பி உக்காந்து இருக்கிறாங்க, மூணு நாளாக சாப்பிடாம இருக்கிறாங்க, நீங்கள் போய் அவங்கள பார்த்து ஏதாவது உபதேசம் சொல்லுங்கன்னு நேராக பாபா அந்த அம்மாவை சந்திக்க போவாங்க. போகும்போது பாபா கிட்ட போயிட்டு அந்த அம்மாவை எழுப்பி, ஏம்மா நீங்கள்லாம் எனக்கு அம்மா மாதிரி, ஏன் என்னை தொல்லைப்படுத்துறீங்க, என் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு, நான் ஒரு பன்னிரெண்டு வருஷமாக ஒரு குரு கிட்ட இருந்தேன். அவர் எனக்கு எந்த ஒரு உபதேசமும் சொல்லலை, எந்த மந்திரமும் சொல்லலை. ஆனால் அவர் என்கிட்ட கேட்டது ரெண்டே ரெண்டு நாணயம். ரெண்டு நாணயம் கேட்டார். என்னடா நாணயம், நாணயம் கேட்குற ஒரு குருவாக இருப்பாரான்னு யோசனை பண்ணுறீங்களே, அவர் கேட்டது பணம் அல்ல, நம்பிக்கை, பொறுமை என்ற நாணயத்தை தான் என்கிட்ட கேட்டார். அந்த ரெண்டு நாணயத்தை தான் நான் அவர்கிட்ட கொடுத்தேன். அவருக்கு சேவை செஞ்சேன். அவருமே முழுமையாக நம்பினேன். அந்த முழுமையாக நம்பும்போது எனக்கு மிகப்பெரிய பேரானந்தமாக இருந்தது. எனவே நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது அந்த பொறுமையும் நம்பிக்கையும் என்ற ரெண்டு நாணயத்தை கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிற அந்த உபதேசம் அது மட்டும்தான் சொன்னார். அந்த அம்மாவுக்கு என்னை யார் முழுமையாக நம்பி பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் ரெண்டு நாணயத்தை என்கிட்ட கொடுக்குறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன்னு சொல்லி இந்த அத்தியாயத்தில் பாபா சொல்லியிருக்கிறார். பாபாவே அவர் குரு யாருன்னு யாருக்கும் தெரியாது, பாபாவுக்கு குரு யாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அவர் குரு எனக்கு எதுவுமே சொல்லித் தரல. பன்னெண்டு வருஷமா இருந்தோம். ஆனால் அந்த குரு மேலே நான் வச்சிருந்தது பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை ஃபுல்லாக அந்த அத்தியாயத்தை ஃபுல்லாக படிச்சீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது ராதாபாய் இதை படித்து பார்த்தீங்கன்னா பாபா அப்படி ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்தாருன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர். எனக்கு சொல்லி தரல உண்மையிலேயே. பாபா எனக்கு சொன்ன ஒரே மந்திரம், நான் குருவாக அவரை ஏற்றுக்கொள்ளும் போது ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் இந்த மூணு மந்திரம் மட்டும்தான் சொன்னார். திரும்பவும் சொல்கிறேன், அவர் ரெண்டு பைசா உறுதியான நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டு தான். இந்த அவர் கரெக்டாக சொல்ல பாருங்களேன். என்னை உங்களது எண்ணங்கள் செயல்கள் இவற்றின் ஒரே குறிக்கோள்களாக அமைத்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் ஏதுமின்றி நீங்கள் நிச்சயம் பரமாத்கதையை வாழ்வின் ஆன்மீக குறிக்கோளை எய்துவீர்கள். என்னை உங்களது முழு மனதோடு நோக்குங்கள், பதிலாக நானும் அங்கனமே உங்களை நோக்குவேன்வார். இதுதான் பாபா. இதை சொன்ன உடனே அப்படி சொல்றாரு, இந்த மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையே பேசுகிறேன், உண்மையை தவிர வேறு எதுவும் பேசவில்லை. சாதனைகள் ஏதும் ஆறு சாஸ்திரங்கள் கை தேர்ந்த அறிவு ஏதும் தேவையில்லை. உங்களது குருவினிடத்தில் நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொள்ளுங்கள். குருவே தனி ஒருவனான் நடத்துனர் இயக்குனர் என்று நம்புங்கள். தனது குருவின் பெருமைகளை அறிபவன் அவரையே ஹரிஹர பிரம்ம பிரம்மம் என்ற திருமூர்த்தி அவதாரம் என்று கருதுபவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இவ்வாறாக அறிவுறுத்தப்பட்டு கிழவி உடன்பட்டாள். அவள் பாபாவை வணங்கி உண்ணாவிரதத்தை விட்டார்.
குருவையே மும்மூர்த்தியாக நினச்சிக்கோங்க, அவரே எல்லாமே, அவர் தான் வாழ்க்கை அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் குரு மேலே ஒரு முழுமையான நம்பிக்கை வைத்தால் போதும், உங்களுடைய வாழ்க்கை மாறும். நான் தான் நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது எனக்கு தெரிந்த ஒரே மூலமந்திரம் பாபா சொல்லிக் கொடுத்த மூலமந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய் சாய். அது எப்போ வேணாலும் சொல்லலாம், எந்த நேரத்தில் சொன்னாலும் அதுக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லை, எந்த ஒரு தீட்டும் இல்லை. தூக்கத்தில் எழுந்து சொல்லலாம், படுக்கையிலும் சொல்லலாம், உட்கார்ந்து இருக்கும்போதும் சொல்லலாம், சாப்பிடும் போதும் சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு தடையும் இல்லைன்னு பல முறை நான் சொல்லியிருக்கிறதுக்கு காரணம் தான் சாய்ராம். இது நான் சொல்லலை, பாபா சொன்னது. பாபா சொல்லியிருக்கிறார். பாபா எனக்கு சொன்ன அந்த மூல மந்திரம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். இந்த மூல மந்திரத்தை தெளிவாக அப்பா நிறைய முறை எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். நான் முதல் முதலாக அப்பாவை நெருங்கும் போது, நான் அவரை குருவாக ஏற்றும் போது எனக்கு சொன்ன மூலம் பாபாவோட குருக்கு, பாபாவுக்கு பாபா குருவாக இருந்தார்ல, எனக்கு குரு பாபாவோட குருவாக ஒருத்தரை ஏற்றுக்கினார், அவர் எதுவுமே சொல்லலைன்ட்டார். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மந்திரம்னும் போது என்ன ஆயிடுன்னா நமக்கு ஒரு குழப்ப நிலை வந்துடும். ஒரு குழப்ப நிலை வந்துடும் நமக்கு. அந்த குழப்பமே வேண்டாம், எல்லாத்துக்கும் பொதுவானவர். இந்த இதுக்கு ஒரு மந்திரம், அதுக்கு ஒரு மந்திரம், அதுக்கு ஒரு ஸ்லோகம், இதுக்கு ஒரு ஸ்லோகம், அது இதுக்கு ஒரு ஸ்லோகம், அப்படி பாபா எங்கேயுமே சொன்னதில்லை, அவர் சொல்லவும் மாட்டார். எனவே அப்பாவோட முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா சாய் சச்சரிதம் தொடர்ந்து படிங்கன்னு சொன்னதுக்கு காரணம் இந்த சந்தேகம் உங்களுக்கு வராதுல்ல. ஏதாவது மந்திரம் சொல்லியிருக்கிறாரா, ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறாரா அப்படின்னு ஒரு சந்தேகமும் வராதுல்ல. பாபா எந்த மந்திரமும் அவர் அவர் பன்னெண்டு வருஷமாக செஞ்சதுக்கு எதுவுமே சொல்லலைன்னு பாபாவே தெளிவாக சொல்லியிருக்கிறார்ல. இதுதான் உண்மை சாய்ராம். எனவே நாம் எல்லாமே பாபாவோட அருளை பெற்றுக்கொண்டு இந்த புத்தாண்டில் மிகப்பெரிய சந்தோஷமாக அவரை வரவேற்க, புத்தாண்டை வரவேற்கணும். இந்த புத்தாண்டு நமக்கு நல்ல ஆண்டாக அமையணும்னு சொல்லி பாபாவோட பாதத்தில் இறுக்கமாக நாம் பிடிச்சிக்கொள்ளலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் கடக்க போகிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை வரவேற்க போகிறோம். இரு வருகின்ற ஆண்டு நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆண்டாக இருக்கணும், சந்தோஷத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்களும் வாங்க, அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரும் வருக, சாய் அருளை பெறுக. நம்ம புதன்கிழமை மிக சிறப்பான அன்னதானத்தோடவும் அதுக்கு அடுத்த நாளே வியாழக்கிழமை தொடர்ந்து மூன்று நாட்கள் பாபாவோட நாம் இருக்க போகிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, இந்த வாரம் முழுவதும் பாபாவோட இருக்க போகிறோம். பாபாவோட பேரருளை பெற்றுக்கொள்வோம். ஓம் சாய்ராம்.